துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். நான் உறுதியாக பற்றிக் கொள்ளத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை இறுக பற்றியுள்ள வலக்கையே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை அழிக்க தேடுவோரை பூ உலகின் ஆழத்திற்குள் தள்ளுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, என் விண்ணப்ப குரலை கேட்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் எதிரியினால் விளையும் அச்சத்தினின்று என் உயிரை காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பொல்லாரின் சூழ்ச்சியினின்றும் தீயோரின் திட்டத்தினின்றும் என்னை மறைத்து காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையாளர் அகமகிழும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேரிய உள்ளத்தோரால் போற்றப்படுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சீயோனில் புகழ்ந்து பாடத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பொருத்தனைகள் செலுத்தப்படத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மன்றாட்டுக்களை கேட்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் குற்றப்பழிகளை போக்குகின்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.